ஏண்டா ஏ ஏண்டா எப்படி?
சண்டால முட்டாராடி, என் கதி அப்படி தானே ஆகி போச்சுடி. அதை ஏன்டா கேட்குற?
ஏ
ஷோ, உனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆ எனக்கு ஆயிடுச்சு.
எத்தனை பிள்ளைங்க?
நாலரை பிள்ளைங்க.
ஏய், அது என்ன நாலரை?
ஆமாண்ணா, நாலு பிறந்துக்குச்சு, ஒன்று வாகத்தில் இருக்குது, அதனால நாலரை.
ஆ, ஒன்று வாரத்துலேருந்து அதுக்கு பேர் நாலரையா?
ஏய், அஞ்சு மாதத்துக்கு குழந்தை பொண்ணா பிறந்தா தான் அது கணக்கு. அது அரை இல்லையா? நாலரை அஞ்சு மாதம் இல்லையா?
ஏன்டா கவர்மெண்ட் சிலிண்டராட்டு இருந்துக்கிட்டு உனக்கு நாலரை பிள்ளைங்க.
ஆ அது அது தானா பொழுதுக்குதே சொல்லு.
நீயே ஒரு குழந்த, இவனே ஒரு கழட்டு குழந்த.
ஆ
நானும் அப்படித்தானா நினைச்சேன்.
யா
எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றாங்க, மெத்த மேடை கட்டுறாங்க, நகை நட்டு எடுக்கிறாங்க, காசு பணம் சம்பாதிக்கிறாங்க.
ஆ சரி. ஆ ஆ சரி.
அப்பா நானும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அப்பனை கேட்டேன். இவனோட ஒரே தொந்தரவா போச்சு.
ஆ
கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் நம்மளை தானே கேட்கறான் அப்படின்னு கேட்டான்.
ஆ ஆ
அப்படின்னு எங்கள் அப்பங்க அம்மாலும் கடைசி காலத்தில் ஆகணும் அப்படின்னு எங்கள் படிக்கிற பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ ஆ
நான் சும்மா சும்மா பயங்கரமாக இருக்கிறேன்.
ஏ கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
எப்படா பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டோம், தாலி கழுத்தில் கட்டி விட்டவா சாந்திக்கு முகூர்த்தம் பண்ணுவாங்களே.
ஆ ஏய், அவங்க பிரச்சனை அடி செக்கே போட்டுருவாங்க.
ஆறு
சாந்தி பிரச்சனை
நான் எத்தனை சாந்தி பிரச்சனை போய் பண்ணுறேன்?
நீ தானே சொன்ன.
ஐயோ, சாந்தி முகூர்த்தம் முதலிரவே போட்டுக்கிட்டு பிள்ளை நாலு குமுறு குமுறலாம் அப்படின்னு
ஓஹோ ஆஹா எப்படி இப்படியா?
புத்தியில் தலைமால தட்டி விடுவேன். பிள்ளை நாலு கீர் கேறலாம்.
எப்படி இப்படி இப்படி?
நீ அடங்க மாட்டேன், நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டவா. இவ்வளோ ஆள் திச்சோடு தாங்கிற மூணு மக்கள் பீப்பிள்றான்டா. இங்க வா, இதெல்லாம் என்ன வவுரா குண்டா மொழி கேட்ட மாதிரி.
ஆ ஆ
கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளை எங்கே கூட்டி போவாங்க?
ஆ சுடுகாட்டு கூட்டிட்டு
அப்படி ஏன் கூப்பிட மாட்டேன். ஆ, பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணால் எங்கே கூட்டி போவாங்க?
ஏய், வீட்டுக்கு மாமியாட்டு கூட்டிட்டு போவாங்கடா.
விநாயகர் கோயிலுக்கு தானே கூட்டி போவாங்க.
ஆமா, பிள்ளை கோயிலுக்கு.
பிள்ளையார் கோயிலுக்கு கூட்டி போனதும் மாமியாட்டுக்கு மறுமூச்சு கூட்டி போவாங்க.
ஆ ஆமா.
ஒரு மூணு மணி சும்மா இருக்க பொண்ணு மாப்பிள்ளை எங்கள் அப்பெல்லாம் எங்கள் அப்பங்க அம்மாலாம் மறுமூச்செல்லாம் அங்கேயே அழைச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு அழைப்பு, மூணாவது அழைப்புக்கு மாமியாட்டுக்கு அமுச்சு விட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி.
என் மாமியாட்டுக்கு பொண்ணு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னையும் மாப்பிள்ளை என்னையும் பொண்ணையும்.
ஆ ஆ ஆ
நான் ஆசையாக இருக்கிறேன்டா. நம்ம வீட்டில் கூட ஒரு முறைக்கு நிறைய வந்துருக்கிறாங்க, மொய் வச்சிருக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, போகிறாங்க, வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ
அத்தை வீட்டுக்கு போயிட்டா அத்தையும் மாமன் தான் இருப்பாங்க. அவங்க அண்ணன் தானே காட்டு பக்கம் கடை பக்கம் போயிட்டா பிள்ளை தனியாக இருப்பா.
ஆ ஆமா ஆமா.
நாம பிள்ளை எப்படியாவது இறங்கலாம் அப்படின்னு ஆசையாக இருக்கிறேன்டா.
சரி.
எங்கள் அத்தை வீட்டில் கொண்டு போய் விட்டுதோம்.
ஆ ஆ
கடைக்கு போனாலும் கூடியே போறாடா, மூத்திரத்துக்கு போனாலும் கூடியே காவலுக்குடா.
ஆ ஆஹா ஆ
அவ தெரிஞ்சுக்கிட்டா, பையங்கிற முசுவு பார்த்தா பிள்ளை வேற வயசுக்கு வராத பிள்ளை, அரியா பிள்ளை, எப்படியும் பிள்ளையை போட்டுக்கிட்டு ஒரு நிமிட்டு நிமிட்டி விட்டுருவான், பிள்ளை தாங்காது அப்படின்னு அவன் பிள்ளையை பார்த்தவ அவளுக்கு தெரிஞ்சுக்கிட்டா.
ஆ சரி. ஆ ஆ
என் கூடயே காவலுக்கே இருக்கிறாடா. எங்கள் மாமன் இடும்பு ஜல்லியாட்ட எங்கள் அத்தை பறிச்சேன் தினமால உக்காந்துக்கிறான்.
ஆ ஆ சரி.
நாலு மணி ஆச்சு சாயங்காலம். எங்கள் மாமி என்ன இருக்குது, கூடை எடுத்துக்கிட்டு ஒரு தூக்கு போய் எடுத்துக்கிட்டு, மருமோனே மருமோனே வா சந்தைக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுது.
ஆ ஆ ஆ ஏன்
ஏன்டா ஒரு புது மாப்பிள்ளை கூப்பிடலாமா?
ஏன் உங்க மாமனார் இருக்கிறான், நான் கூட்டிகிட்டு போகிறத?
அவன் உன்னாட்டம் குண்டாம்பளை திரும்பிட்டு உக்காந்துக்கிறான்.
சரி.
அத்தை மாமனை நீ சந்தைக்கு போயிட்டு வாங்க, மெ மெதுவாக போயிட்டு வாங்க, நடந்தே போயிட்டு நடந்தே வாங்க அப்படின்னு நானும் சாடியாக சொல்கிறேன்டா.
ஆ சரி. ஆ ஆ
அப்போ கூட எங்கள் அத்தை கண்டாரா ஓலி என்ன விட மாட்டேங்கிறாடா.
ஏன்?
மருமோனே உங்கள் மாமனாருக்கு சத்து கட்டுக்குச்சு, வயசாகி போச்சு, அவர் நல்லா மிதிக்க மாட்டேங்கிற.
ஆ ஆஹா சரி.
அப்படி நீ நல்லா சத்தாக்குற, நீ நல்லா மிதிப்பவா,
ஆ ஆ ஆ என்ன அதை கீழே போட்டு.
சைக்கிள்ரா நல்லா மிதிச்சுக்கிட்டு உட்கார வச்சு ஓட்டிட்டு போவ வா அப்படின்னால.
சரி சரி, வயசு பையன் நல்லா ஓட்டுவ. ஆ
ஏன்டா எங்கள் அத்தை எங்க சொல்லவே எனக்கு அப்படியே அச்சு பிச்செல்லாம் கலங்குதுடா.
ஆ
கல்யாணம் பண்ண பொண்ணு வீட்டில் விட்டுனா எப்படா சந்தைக்கு போட்டோம், ஒரு மாமியை வேற கூப்பிட்டா நம்ம வரலன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு மல்லும் குள்ளுமா சீக்கிரம் ஆறு ஏழு மைல் போகணும் சந்தைக்கு.
போறதுக்கு மனுஷன் வராதே. ஆ ஆ ஆ ஆ
நம்ம சின்ன பொண்ணு சந்தை பெரிய சந்தை.
ஆஹா
சைக்கிளே எங்கள் அத்தையும் உட்கார வச்சுட்டு மெதிச்சுட்டு போறோம் வாங்கு வாங்குன்னு.
ஆ
அடா அந்த அதமத்த இளவு சந்தைக்கு போகிறதுல வெறும் மேடு இருக்குதுடா.
ஆ
எங்க அத்தை பாலாட்டுக்குது முந்நூறு முந்நூற்றம்பது கிலோ.
டைனோசர் ஆட்டம்.
ஒவ்வொரு குழாய் தாச்சோடு வச்சுட்டு இருக்கிறான்.
ஆ
உட்கார வச்சு ஓட்டிக்கிட்டு மெதிச்சுக்கிட்டு போகிறோம். அப்படி கை கை சோடி இழப்படுத்துக்கிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடலான்னு தான் சந்தை செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரே வந்து வீட்டில் நாம் பண்ணிக்கலாம், நான் பொண்ணை விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு எனக்கு ஞாபகமெல்லாம் வீட்டு மேலேயே தானே இருக்குது.
ஆ அதான் அதான். ஆ ஆ பொண்டாட்டி மேலேயே இருக்குது.
எங்கள் அத்தை போண்டா மாவு வாங்குறா, போண்டா சூடை, அரிசி மாவு வாங்குறா, முறுக்கு சூடை, அது மைதா மாவு, வாழைப்பழம், தேங்காய், கோழி வாங்குறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நினச்சதெல்லாம் செலவு வாங்கிக்கிட்டே இருக்கிறாடா.
ஒரு கூட நப்ப.
அத்தை போது வார்த்தை போகலாம் வீட்டுக்கு அப்படின்ற இருக்கன்னு இன்னும் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு கூடி ரப்ப திரும்புறதுக்குள்ள அட ராத்திரி நம்மள ஏமாத்திருச்ச தாரமானத்தில் இட்டி மின்னல் மழை வர அப்படி அப்படி பூரா இட்டி மின்னல் காற்று போட்டு போட்டுக்கிட்டு பிசரை வாங்குதுடா மழை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ சரி.
என்னடா நாங்கள் பண்ணிட்டோம்.
ஆ
சந்தையில் இருக்கிற கடைக்காரெல்லாம் கட்டில் கடை, இரும்பு கடை, இரும்பு கடைங்கிற அந்த பாத்திர கடை, கரும்பு கடை பூரா எடுத்துக்கிட்டு கத்துற கத்துற ஓடுறாங்க அவங்க அவங்க.
ஆ கரும்பு கடை. ஆ ஆ
மழை வரத்துல ஓடி போயிடலாம் வீட்டுக்குன்னு.
சரி.
நாங்கள் என்ன பண்ணோம், அத்தா அத்தை நாங்கள் நிற்க மாட்டோம், என்ன இருந்தாலும் நான் புது மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுவேன், நான் வீட்டுக்கே தான் போகிறேன்னு.
ஆ ஆ ஆ ஆமாம்மா. ஆ ஆ ஆ
அடாடா மருமகனே நீ வீட்டுக்கு தான் போகலாம் ரெண்டு பேருமே, மழை இப்படி சோறு பெய்யுது, மழை கொஞ்ச நேரம் விட்டுட்டோம், நீ ச சளிக்கில் பிடிச்சிச்சுன்னா மருமகனுக்கு காய்ச்சல் குளிர் வந்துடும் அப்படின்னு எங்கள் அத்தை என்ன சொல்லுது, கொஞ்ச நேரம் இந்த சத்த சந்தையில் கட்டிருப்பாங்கள சத்திரம் ஜாவடி அதில் தங்கிக்கிட்டு மழை விட்டாடி போகலாம் அப்படின்னு எங்கள் அத்தை கூப்பிட்டால.
ஆ எப்படி போகிறது? ஆ ஆமாம்மா. ஆ ஆ ஆ சாவடி சாவடி. ஆ ஆ சரி
சரி கொஞ்ச நேரம் மழை மலைக்கு போய் ஒதுங்கலாம் அப்படின்னு நாங்கள் சைக்கிள் தள்ளிக்கிட்டே போனோம்.
ஆ சரி.
அந்த சத்திர சாவடியில் எங்களுக்கு முன்ன ஆறா இருக்கிறான்னு இந்த கோயில் விஷயத்துக்கெல்லாம் சங்கு ஊதுவாங்களே சங்கோதிங்க பூரா தாச மாட்டார் அஞ்சு பேர் சங்கெல்லாம் ஊதி கோயில் விசேஷமெல்லாம் முடிஞ்சிருச்சாட்டுங்குது.
ஆ யார் யாரு? ஆ சங்கோதிங்க. ஆ ஆ ஆ
அவங்க சங்கு சமக்கெல்லாம் சமக்கலமெல்லாம் வச்சு தலைமாட்டில் வச்சு அந்த சாவடியில் அஞ்சு பேர் வரிசையாக படுத்துருக்கிறாங்களா.
ஆ சரி.
மழை விடவே சோன்னு பேசுறா, கரண்ட்டு வேற இல்லைடா, அதை தலைவு கட்டாகி போச்சுடா.
ஆ ஆ ஆ
சரி நானே எங்கள் அத்தையும் போய் படுக்கலான்னு போனோமே, இந்தானே கரும்புக்காரன் வரும்போது ஒரு லாரி கரும்பு ஓட்டிட்டு வந்துக்கிறான்.
ஆ ஆ சரி.
ஒரே கரும்பு கூட விற்கல.
ஆ
மழை பிடிச்சிட்டு அடிக்கும் லாரிக்காரன் போய் விட்டுட்டு ஓடி போயிட்டான்.
ஆ ஆ
வாடகை இல்லைனாலும் போகுது, சேத்துல வண்டி மாட்டிக்கிட்டே பெரிய நிமிஷம் போயிருமுனே.
ஆமாம் ஆமாம்.
லாரிக்காரன் லாரி தூக்கிட்டு ஓடி போயிட்டான்.
ஆ ஆ
இந்த கரும்புக்காரன் என்ன பண்ணான், மழை பெய்தா சல்லுன்னு போயிடும் கரும்பு, நஷ்டம் ஆகி போயிடும் அப்படின்னு ஒரு லோடு கரும்பையும் ரெண்டு மூணு ஆள் கூலியால வச்சு தூக்கிட்டு வந்து அந்த சாவடியில் அடிக்கு அட்டி போட்டு கரும்பு யாராவது எடுத்து போடுவாங்கண்ணே, கரும்புக்கு பாதுகாப்பாக கொடுவையில் வச்சு கரும்பு மேலே படுத்துருக்கிறான்டா.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நாங்க என்ன பண்ணோம், இந்தான கரும்புக்காரன் இந்தான தாசு முட்டார் அஞ்சு பேர் நடுமத்தில் கொஞ்சம் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ
நானும் எங்கள் அத்தையும் போய் சாதம் படுத்துமாடா.
சரி.
ஒரு பத்து மணி சும்மா இருக்குமாடா.
ஆ
அந்த அதை மற்ற மழை பேஞ்ச மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கிறா.
ஆ
இப்பெல்லாம் பேஞ்சு தொலைஞ்சதுன்னா கூட ஆகும்.
ஆ
ஜனங்க தண்ணி இல்லாதபடி வறண்டு போய் கிடக்குது.
ஆமா.
நான் கல்யாணம் பண்ண புதுசுல எப்படி மழை வரணும், கரண்டும் வாழ்றா.
ஆ ஆ
எனக்கு வேற ஞாபகம் எல்லாம் வீட்டு மேலேயே தானே இருக்குது.
ஓ, பொண்டாட்டி மேலேயே இருக்குது.
எப்போ மழை அதை மற்ற மழை விடும், எப்போ கரண்ட் வரும் வீட்டுக்கு போகலாம்னு இருக்கிறேன்.
ஆ ஆ
தலை சாஞ்சி இப்படி படுத்து வாசனை பண்ணிக்கிட்டே இருந்தேனே.
ஆ
அட ஒரு அரை மணி நேரம் கூட இல்லடா படுத்து.
ஆ ஆ
எங்கள் அத்தை எந்திரிச்சு லபா லபா லபான்னு நெஞ்ச நெஞ்ச அடிச்சுட்டு கத்துறால.
ஏன் உங்க அத்தை பாம்பா கடிச்சு பிடிச்சு?
அது பாம்பு கடிச்சா உன்னை தேளு கடிச்சிச்சா தெரியல.
ஆ ஆ
எந்திரிச்சு நெஞ்ச நெஞ்ச அடிச்சுட்டு கத்துறால.
ஆ கேக்குறது.
நான் இருட்டில் என்னடா பண்ணிட்டோம், இந்த தாயாரிக்கு தாச முட்டாரும் எந்திரிக்கல, கரும்புக்காரனும் எந்திரிக்கலடா, குறட்டு விட்டு விட்டு தூங்குறாங்க.
ஆ ஆ சரி.
எனக்கு தூக்கம் முடிச்சுக்கிச்சு. நான் எந்திரிச்சேன், ஐயோ அத்தை இருக்கல, நான் ஒரு டாக்டர் எங்காவது இருக்கிறாங்களா, நான் கொண்டு போய் ஊசி ஒன்று போடுவேனா, ஒரு மாத்திரை கிடக்குதா மாத்திரை வாங்கி தருவேனா, என்னமோ ஆண்ட விட்ட வழி விட்டுட்டோம் அப்படின்னு ஆபத்துக்கு பாவமில்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இங்க இருக்குதுடா.
எந்திரிச்சு எங்கள் அத்தைய, எங்கடா தலை இங்க இருக்குதா, த தலை தெரியாத நெஞ்சு தெரியாத வவுறு தெரியாத நசிக்கிட்டே இருந்த அத்தை எங்க அத்தை நோவுது எங்க அத்தை நோவுது இங்க நோவுதா இங்க நோவுதா அப்படின்னு என் கையை பட்டு எங்கள் அத்தை பாவத்தை நீவ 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 நீவிக்கிட்டே வந்தனே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் கையை எங்கள் அத்தை தொப்புளுக்கு இங்கையில போனுச்சே.
ஆ ஆ ஆ ஏன்?
எங்கள் அத்தை என்னங்குது, ஐயோ மருமானே அங்கேயிருந்து கை பட போகுது, ஒரு கோயில் உடுக்குது அப்படிங்கிறால.
ஆ
ஆ உன்னையும் உங்கள் ஒப்பனையும் செக்கியா குத்தி விடுவான்.
கருப்புசாமி கோயிலோடா,
கருப்புசாமி கோயிலா எங்க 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 மாமியா கோயில் விடுறா.
ஆ சரி.
தொப்புளுக்கு கீழே கையை பட்டுச்சே.
ஆ
எங்க அத்தை கோயில் விடுக்கிறது கையேடு மருமகன் நினைச்சேன்.
ஆ சரி.
கையை எடுத்துக்கிட்டா எங்க அத்தைக்கு வகுத்தல் நல்லா போச்சுடா.
ஆ அது
நல்லா படுத்துக்கிட்டு நிம்மதியா தூங்குறாடா.
ஆ ஆ
சரி நானும் படுக்கலான்னு படுத்தினேன். அட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட இல்லடா, அந்த ஆதமத்தா வகுத்தோலி எங்க அத்தைக்கு வந்த வகுத்தோலி எனக்கு வந்துருச்சுடா.
ஆ உனக்கு பாடுறா பிடிச்சிக்கிச்சு.
தொத்து வியாதாட்டம். நானும் எந்திரிச்சு குப்பீர் குப்பீர் கத்திக்கிட்டு அம்மாளே அம்மாளே குதிக்கிறேன்டா.
ஆ ஆ
ஆளையா பிறந்து அவரைக்காரியா தாவறேன்.
ஆ
அப்பயும் இந்த கரும்புக்காரன் எந்திரிக்கல, அந்த தா தாச முட்டார முடிக்கல.
தாச்ச முட்டாரு என்னன்னு கண்டுக்கல.
எங்க மாமியத்தை எந்திரிச்சு ஐயோ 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 இது ஊரா பாலா சாமி மழை வேற விடலையே, நான் எங்க என் மருமகனை கொண்டு போய் காப்பாத்துறது, நம்ம உசுரை காப்பாத்துனுச்சே, நம்ம மருமகனை நாம தான் காப்பாத்தணும் அப்படின்னு எங்க அத்தை இருட்டுல எந்திரிச்சு மண்டி போட்டாலும் அவ குமிஞ்சுக்கிட்டு இருக்கிறாளா எனக்கு தெரியல.
ஆ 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
எந்திரிச்சு மண்டி போட்டு எங்க அத்தை எங்க சாமி நோவுது எங்க சாமி நோவுது அப்படின்னு வாய் தெரியாத கண்ணு தெரியாத மூக்கு தெரியாத நெஞ்சு தெரியாத நீவிக்கிட்டே வந்துச்சே வவத்தை.
ஆ ஆ
என் எங்க மாமியை கையை பட பட எங்க மாமியை தொப்புளுக்கு என் தொப்புளுக்கு கீழே கையை பட்டுச்சே.
ஆ ஆ ஆ
அத்தை இடத்த செலவுன்னுக்குது அப்படின்னு.
என்ன சொல்ல முருகன் சிலையா?
ஆ
இல்ல மொக்கா சிலை
ஆ
கையை தொட்டு போச்சு. எங்க அத்தை கையை பட்டுதான் என் சிலை டாப்புல இருக்குதுடா.
ஆ ஆ
அத்தை சிலைக்குது இடத்த.
ஆ ஆ ஆ
எங்க மாமியா என்னங்கிறா, மருமகனே என்னது கோயில் விட்டுச்சு ரொம்ப நாளா சும்மா தாங்குது, உன்னது சிலைக்குதுங்கிற சிலையை எடுத்து கோயில் வீட்டுல வெய்யின்னாப்பா.
சும்மா தான் கிடக்குது. ஆ ஆ ஆ
அவ்வளவு தாம்பா இந்த வக்கால ஒழுங்கு சங்கோதிக்கு முடிச்சுக்கிட்டாங்களா.
ஆ
என்னன்றாங்க அவங்க, எங்கேயோ நம்மளுக்கு தெரியாது புதுசா கோயில் விசேஷமெல்லாம் முடிச்சு கோயில் வீட்டுல இந்நேரத்துக்கு சிலை வைப்பாலாட்டுக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாம சங்கோத்தி பண்ணோமா நம்மளுக்கு பொங்க சோறு அது கிடைக்கும் அப்படின்னு சாமத்துக்கு அந்த மலையில எந்திரிச்சு தாயாளிங்க பொழப்பு கெடுக்க நான் அஞ்சு பேரும் அஞ்சு பக்கம் உட்காந்துக்கிட்டு போ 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 பவு பவு போ போ பவு பவுன்னாங்களே.
ஆ ஆ சரி.
எங்க அத்தை பயந்துக்கிட்டாடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அடடா மருமோனே மருமோனே கண்டுக்கிட்டாங்க. உருவு உருவுனால கரும்பு கரு முடிச்சுக்கிட்டாடா. ஏய் எவனா உருவுருவான், உருவனுக்கே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு சொருவிடா ஒழுங்கா அப்படிங்கிறான்.
ஆ ஆ ஆ
கரும்புக்காரனுக்கு பயந்துக்கிட்டான்னு சொரு கொடுத்து எங்க அத்தை வேற என்னங்கிறத மருமனே கண்டுக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அட உருவு உருவுங்கிறால கரும்புக்கார உருவனுங்களா வெட்டுவாங்களாம். நான் உருவிட்டுமானா சொரு விட்டுமா, உருவனா கொத்தி துக்குறான் கொடுவல.
என்ன பண்ணுவ? வா வெட்டுறதுக்கு.
எங்க அத்தை கிட்ட சொருவுனா எங்க அத்தை கிட்ட ராவடி இப்படியே மாத்தி மாத்தி உருவிக்கிட்டு சொருவிக்கிட்டே இருந்தேன்.
மானே. ஆ ஆ
டப்புன்னு கரணம் வந்துருச்சுடா. ஆளுக்கு ஒரு பக்கம் நாயாட்டு புடிக்கிட்டு வந்து உளுந்து ஆளுக்கு மூஞ்சில முழிக்காத ஓடி வந்து தாவு சேர்ந்தோம்.
ஆ ஆ சரி.
அப்படி ஆத்திரம் ஆ
அருவுக்கு சத்ருவு, அருவுக்கு சத்ருவு
அருவுக்கு சத்திர வருவது பொறுமை.
கடல்னு பெருது.
ஓ கடல் அருமணி தங்கம்.
ஆ.
ஓ கரெக்டா சிலிண்டர் ஆகிட்டு தான்.